இதில் வந்து டாக்டர் வந்து நினைக்காதீங்க. ஒவ்வொரு நிகழ்வுல நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, ஏதோ ஒரு சுகாதார சம்பந்தமான விழிப்புணர்வை வந்து நம்ம மாநில அரசாங்கம் சுகாதாரத்துறை செஞ்சு வருது. போன வாரம் கூட என்ன பண்ணோம், வெயிலால் ஏற்படும் தாக்கத்தை பற்றி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து தேசிய காசநோய் ஒழிப்பு பற்றி சொல்லிருக்கோம். காசநோயை பற்றி நம்ம வந்து விழிப்புணர்வு. காசநோய் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு, உலகளாவிய பிரச்சனையாக இருக்கு. இங்கே புதுச்சேரி மாநிலத்தில் காசநோயை ஒழிக்கிற திட்டத்துக்கு நம்ம வந்து இருக்கோம். இது சம்பந்தமா காசநோயை பற்றிய விழிப்புணர்வை உங்களுக்கு சொல்றது மூலயமா நீங்க உங்க உற்றார் உறவினர்களுக்கு சொல்லலாம். இது சம்பந்தமா இந்த மாதிரி விஷயம் இருக்குன்றத நம்ம சுகாதாரத்துறையிலிருந்து ஐஇசியில் மணிமாறன் சார் இருக்காங்க. அவங்க காசநோயை பற்றியும் இது எப்படி பரவுது, இதை பரவலாம், பரவாமல் எப்படி தடுக்கலாம், இதுக்கு மருத்துவம் இருக்கா சுகாதாரத்துறையில், இது இலவசமாக இருக்கா, இல்லை காசு கொடுத்து வாங்கணுமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தகவலை வந்து சார் வந்து சொல்லுவாங்க.
இப்போ சார் வந்து சொன்னாங்க, ஏன்னா வந்து காசநோய் காசநோய் என்பது வந்து டிபி அப்படின்னு நம்ம சொல்றோம் இங்கிலீஷ்ல. ஏன்னா காசநோய் வந்து பாண்டிச்சேரியில வந்து நிறைய பேர் இறந்து வந்து இறந்து போறாங்க. நம்ம பாண்டிச்சேரியில வந்து இப்ப உங்களுக்கு வந்து டயபிட்டிஸ் இருக்குது, நீரிழிவு நோய் இருக்கு, சுகர் இருக்குது, இதெல்லாம் வாங்க இதெல்லாம் ஏன்னா வந்து இந்த டிபி வந்து டிபிக்கான அறிகுறி சொல்லுங்க. ரெண்டு வாரத்துக்கு மேல சளி விட்டு இருமல் இருக்கும், பசி எடுக்காது, மாலை நேரத்தை ஜுரம் அடிக்கும், இருமும் போது சளியில ரத்தம் வரும். இதான் வந்து டிபிக்கான மெயினான அறிகுறி. இதெல்லாம் நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தா என்ன பண்ணுவோம், ரெண்டு வாரத்துக்கு மேல சளி வந்து இருமினே இருப்பாங்க, பார்த்துருப்போம் நம்ம வீட்டில். ஏன்னா சளி இருமல் இல்லாம யாரும் கண்டிப்பா இருக்க முடியாது. நிறைய பேர் இருமி இருமி என்ன பண்ணுவாங்க, ரத்தம் வந்து எடுத்த பிறகுதான் நம்ம ஹாஸ்பிட்டலே வருவாங்க. ஏன்னா டிபிக்கு இங்க வந்த உடனே இந்த இடத்துல வந்து நம்ம டிபிக்கு வந்து சளி பரிசோதனை இதை பண்றாங்க. இங்கேயே வந்து சளி பரிசோதனை கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஏன்னா டிபிக்கு எல்லா மருந்து மாத்திரை சிகிச்சை எல்லாமே வந்து ஃப்ரீயா பண்றாங்க நம்ம அரசாங்கத்துல. ஏன்னா எந்த எங்கேயுமே இல்லை, எல்லா எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கு. பாண்டிச்சேரியில ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்ல நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வராம நிறைய பேர் பரப்பி கொடுத்து தான் இருக்கு டிபி. டிபி வந்து காத்து மூலியமா பரவக்கூடிய ஒரு ஈஸியா பரவக்கூடிய, அப்படியே இரும்பு இரும்பு என்ன ஆகும், இங்க இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஈஸியா வந்து பரவி போய் தொத்திக்கும். நம்மளோட மட்டும் போகாத, நம்ம குழந்தைங்க, நம்ம பேர குழந்தைங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்களாம் வந்து டிபி வந்து ஈஸியா வந்து பரவும். டிபி வந்து அது நம்ம இருமும் போது ஒரு அம்மா வந்து ஒரு பேப்பர்ல முடிச்சு வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. சாதா வந்து இருமுனா கூட ஒன்றை போட்டு துப்பிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அப்படியே என்ன பண்றாங்க, அப்படியே துப்பிட்டு போகும்போது என்ன ஆகும், அதுக்கு திரவ துணிக்கை வந்து ஈஸியாக போய் பரவி நிறைய பேருக்கு போய் தொத்திக்கும். இது நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு வருஷத்துக்கு இருந்தால் ஆயிரம் கேஸுக்கு மேலே டிபி கேஸு இருக்கு. ஆனால் நம்ம வராம நிறைய பேர் நம்ம பாண்டிச்சேரியில் இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக தான் நம்ம அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, இது வந்து ஏழை பணக்காரன்லாம் பார்க்க டிபி வந்து ஒரு வயசுல இருந்து யாருக்கு வேணா வரும், நகம் முடிய தவிர மற்ற எல்லா பகுதியிலும் டிபி வரும். எண்பது சதவீதம் நுரையீரல் தான் பாதிக்கும், இருபது சதவீதம் தான் மற்ற பகுதி, கண்ணு, காது, மூக்கு, வாய். அந்த பாருங்க, அடல்ட் பிசிஜி வேக்சினேஷன் அப்படின்னா என்னது, காச நோயை தடுப்பூசிக்காக இப்ப போட போறாங்க, அடுத்த மாசம் தான் போட போறாங்க. இப்ப அதை எடுத்துட்டு இருப்பாங்க, எடுத்தாங்களா நிறைய பேர் வீடு வீடா வந்துருப்பாங்க. வந்து ஏன்னா யார் யாரு எலிஜிபிள் அதுல வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து குழந்தைக்கு போற ஊசி தான் வந்து நம்மளும் போட்டுருக்கோம். ஏன்னா அது வந்து ஒரு சைடு எஃபெக்ட். ஏன்னா குழந்தைங்க அதே ஊசி தான் போடலாம். குழந்தை பிறந்த உடனே அந்த ஊசி போட்டாக்கா பெரியவங்களா, ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, பயப்படாதீங்க, இந்த பிசிஜி ஊசி வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே போட்டுக்கலாம். அது வந்து பதினெட்டு வயசு மேல இருக்கு எல்லாருமே வந்து எல்லாருமே பாருங்க, எல்லாருமே வந்து அவங்க தானா வந்து வாலண்டியரா வந்து இந்த ஊசியை கண்டிப்பா போட்டுக்கோங்க. நம்ம பாண்டிச்சேரியில டிபி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் போயிட்டு போயிட்டு வெளியே போயிட்டு நீங்கன்னா அதை பயப்படுற கோவிட் எல்லாம் வந்துருக்குங்க, அது போல பயப்பட வேலையே கிடையாது. குழந்தைக்கு போகிற ஊசி தான் நமக்கு போகிறோம். குழந்தைங்க இல்லாத குழந்தை பிறந்த உடனே போனாக்கா இது பெரியவங்களாகிய நம்ம அந்த ஊசியை கண்டிப்பாக போட்டு போகணும், சரிங்களா? ஏன்னா இது வந்து வராம தடுக்கிறது தான், சரிங்களா? இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரைட் லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல பார்த்தா பெரிய பெரிய கழுவு இருக்கு பாருங்க. குழந்தை பிறந்தோம்னா இப்பெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துச்சுன்னா ஈஸியா போட்ட உடனே இப்போ நிறைய நோயெல்லாம் தடுத்துட்டாங்க பாத்தீங்களா? இளம்பிள்ளை வாதம், பெரியம்மை, போலியெல்லாம் தடுச்சு. அதே போல காச நோய் தடுக்காத நம்ம இது போல அவேர்னஸ் பண்ணிருக்கிறோம்.
நன்றி சார். நிகழ்ச்சிக்கு வந்தெடுத்து பங்கேற்ற அனைவருக்கும் மருத்துவமனை சார்பில் நன்றி.
நீங்களும் போயிட்டு மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. இப்போ இதை பேச வாய்ப்பு மருத்துவ அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் ஆய்வாளர் அவர்களுக்கும் செவிலியர்
டிவி பற்றி சந்தேகம் ஏதாவது இருக்கா?
டிபி வந்து அறிகுறி
டிபி அறிகுறி கேட்குறேன் சார்.
டிபி இப்பதான் சொன்னாங்க. இந்த ரத்தம் வந்து இல்ல இல்ல ரெண்டு வாரத்துக்கு மேல சளியுடன் கூடிய இருமல் இருக்கா, பசி எடுக்காது, பசி எடுக்காது, மாலை நேரத்துல ஜுரம் எடுக்கும், வெயிட் வந்து குறையும். இப்ப வெயிட் எதுனாக்கா இப்ப ஒரு அறுபது கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஒரு இருபது கிலோ குறைஞ்சிடும், நாற்பது கிலோ வந்துடும்.
கொடுங்க கொடுங்க.
வெயிட்டு குறைம்பு, இருமும் போது சளியில ரத்தம் வரும். இதான் வந்து டிபிக்கான அறிகுறிகள். நிறைய பேர் வந்து டிபி நிறைய இது சளி இருமல் கண்டிப்பா இருக்கும். லாஸ்ட்ல தான் வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு இருமல்.
கொசு மூலியமா வரதில்ல, கொசு மூலியமா வராது.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
வேற யார் வேற யார் கேளுங்க.
இவ்வளோ நேரம் அமைதி காட்டி சொல்றத கேட்டு உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா சொல்றதுல இருந்து? இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.